Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama Jaya Jaya Rama. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருடைய பரம கருணையால் தினசரி ஒரு பாடல் வச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பல நிகழ்ச்சிகள் இருக்கிறதுனால நாங்கள் தொடர்ந்து அதை செய்ய முடியல. காரணம்னா பஜனைகள், நாம சங்கீர்த்தங்கள், பூஜைகள் எல்லாம் இருக்குது, கும்பாபிஷேகங்கள்லாம் இருக்கிறதுனால அதை தொடர்ந்து இன்றைக்கி ஒரு பாடல் பாடுறோம். சாமிக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். பாடு பாடு பரவசமாக. பாடுது எப்படிங்கிற பரவசம் ஏற்படுத்தணும். தனக்கும் பரவசம் வரணும், கூட பாடுறவங்களுக்கும் பரவசம் வரணும், கேட்குறவங்களுக்கும் பரவசம் வரணும். ஆடு ஆடு ஆனந்தமாக, தேடு தேடு அவன் திருவடியை தேடு. திருவடி எங்கே இருக்குது? காணிமடத்தில் இருக்குது. நாடு நாடு காணிமடத்தை நாடு. பகவானை பார்த்தா சிங்கமாய் இருப்பார். சிங்கமாய் தோன்றுவான் யோகிராம் சூரத்குமார், சிங்கார வேலவன் யோகிராம் சூரத்குமார் அப்படின்னு வரும். எப்பவும் பார்த்தா அப்படி திரும்பி பார்த்தாருன்னா சிங்கம் பார்க்குறது போல இருக்கும். கல்கி அவதாரம் யோகிராம் சூரத்குமார். அவதாரத்திலே கல்கி அவதாரம் தான் கடைசி அவதாரம். கல்வி அவதாரம் யோகிராம் சூரத்குமார் காசியின் நாதன், காசியுடைய நாதனாக, காசி விஸ்வநாதனாக இருக்கின்றார் யோகிராம் சூரத். விசிறி சிரட்டைதாரி யோகிராம் சூரத்குமார். இப்பவும் விசிறி சிரட்டையோடு இருப்பார். சங்கு சக்கரதாரி யோகிராம் சூரத்குமார். இந்த பாடல் நீங்கள் அதை பாடுவோம். பாடு பாடு பரவசமாக, ஆடு ஆடு ஆனந்தமாக, பாடு பாடு பரவசமாக, ஆடு ஆடு ஆனந்தமாக, தேடு தேடு அவன் திருவடியை தேடு, நாடு நாடு காணிமடத்தை நாடு. சிங்கமாய் தோன்றுவான் யோகிராம் சூரத்குமார், சிங்கார வேலவன் யோகிராம் சூரத்குமார். சிங்கமாய் தோன்றுவான் யோகிராம் சூரத்குமார், சிங்கார வேலவன் யோகிராம் சூரத்குமார். பாடு பாடு பரவசமாக, ஆடு ஆடு ஆனந்தமாக, தேடு தேடு அவன் திருவடியை தேடு, நாடு நாடு காணிமடத்தை நாடி, கல்கி அவதாரம் Yogi Ramsuratkumar, காசியின் நாதன் Yogi Ramsuratkumar. பாடு பாடு பரவசமாக, ஆடு ஆடு ஆனந்தமாக. விசிறி சீரட்டைதாரி Yogi Ramsuratkumar, விசிறி சிரட்டைதாரி Yogi Ramsuratkumar, சங்கு சக்கரதாரி Yogi Ramsuratkumar, சங்கு சக்கரதாரி Yogi Ramsuratkumar. பாடு பாடு பரவசமாக, ஆடு ஆடு ஆனந்தமாக. பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு. சாமி வருகின்ற போது ஒரு ராஜாதி ராஜனாக நடந்து வருவார். கையில் விசிறி சிரட்டை எல்லாம் வச்சுட்டு அப்படி பெரிய ராஜாதி ராஜ நாட்டு நடந்து வருவார். அந்த அவர் நடந்து வருகிறதை பற்றி நம்ம சிவனணைந்த பெருமாள் சாமி கூட இருந்து தொண்டு பண்ண அவர் பாடுவார். மறக்க முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரனை மறக்க முடியுமா? ஆதவனும் நீ மாதவனும் நீ, ஆதவனும் நீ மாதவனும் நீ, பிரபுவே மறக்க முடியுமா? உனது நடையழகு உடையும் உமது நடையழகு உடையும் நளின சிங்கார ராஜகம்பீரமும் மறக்க முடியுமா? மறக்க முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரனை மறக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு பார்வை, ராஜாதி ராஜனாக பெரிய ஒரு ராஜா எப்படி நடந்து வருவாரோ, நம்ம சினிமா படத்தெல்லாம் பார்த்துக்க அப்படி வருவார். சிங்கமாய் தோணும். பார்க்குற பார்வை ஒரு சிங்கம் பார்க்குறது மாதிரி இருக்கும். எல்லாம் அடங்கிடுவாங்க, சப்த நாடிகளும் அடங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. அவரை பற்றி பாடுவோம், ஆடுவோம். சிங்கன் டான்ஸ் பார். ஒரு தடவை போயிருக்கும்போது வெள்ளைக்காரங்கள்லாம் இருக்காங்க, லீ லோசோய் குரூப்போடு சுற்றி இருக்காங்க. சாமி நாங்கள் பஜனை கோஷியோடு போயிருக்கோம். போயிருக்கும்போது சாமி கூப்பிட்றாரு. சொன்ன பாடுவோம் அப்படின்னாரு. உடனே நாங்கள் பாடுறதுக்கு எல்லோரும் ரெடி ஆகிட்டோம்.
தவுள் அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி கிட்டவா, சிங் அண்ட் டான்ஸ் அலோன், நீ தான் பாடணும், நீ தான் ஆடணும் அப்படின்னு. அப்போ நான் ஆடினேன். அப்படிப்பட்ட ஒரு காட்சியெல்லாம் பகவான் செய்திருக்காரு. எப்பவும் இந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஆடணும் பாடணும். இது வந்து எல்லாரும் அந்த இதை கொண்டு வரணும். நாங்கள் பாடு என்ன இவன் நர்த்தன பஜனையா அந்த பஜனையா இந்த பஜனையான்னு எல்லோரும் கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஒழிய அதனுடைய தாற்பயம் என்ன? வடநாட்டில் ஆடுவாங்க, ஆணும் பெண்ணும் நடந்து ஆடுறதுல பரவச நிலை. இஸ்கான் சொல்ல முடியாது. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஒரு பரவச நிலையை உருவாகும். அப்போ அமைதியற்ற நிலையில் இருக்க மனிதன் அமைதி பெறுகிறான். அதே போல் உள்ளத்தில் ஒரு ஆனந்தம் குதூகலம் ஏற்படுது. அதுக்காக வேணால் நம்ம பார்க்குறோம், அது பாடுறது ஆடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா, by the grace and blessings of Paramporul Yogi Ramsuratkumar, Bhagavan used to say all the people to sing and dance. One day we went there along with the bhajan troupe. Bhagavan called me, sing song. Immediately our bhajan troupes started singing. Started singing. Immediately Bhagavan told that, no, Pon Kamaraj, you alone sing, you alone dance. Immediately I started the song and Bhagavan was very happy, immensely happy during that time, long, long back. Swamiji was very happy to see all those things and blessed me a lot because some sort of low sugar came and Bhagavan gave the karkandu and eat that big size karkandu. So Bhagavan knows each and every aspect of our life and what we are doing, what we have to do, what are the things. Such a way Bhagavan fixed everything. By the by, so sing and dance, பாடு பாடு பரவசமாக, sing and dance. And Bhagavan looks like a lion all the time. People are seeing here and there. Bhagavan come round near those people and see very eyes is twisting like that, lion, lion eyes. So that we compose the song on that aspect. The second is always holding palmyra fan, coconut shell and some stick. So we refer in the song like that.
So Bhagavan is all in all. He knows everything. He has done everything. The whole universe, all planets are under his control. Sun, moon, stars, and Panchabhutas, all are in his hand. This is the only I realized Bhagavan's presence all the time, because Bhagavan came in any form, any name. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki வெற்றி வெற்றி, ஜெயம் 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 ஜெயம், வெற்றி வெற்றி.